ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே ரிஷப ராசி அன்பர்கள் தன்னுடைய லைஃப்ல நிறைய டார்கெட் வச்சிருப்பாங்க. அந்த டார்கெட்ல பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட சில முன்னேற்றங்கள் வரணும் அப்படின்ற மாதிரியான சில இலக்குகளை நோக்கி தான் பயணிப்பார்கள். அந்த வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய தொந்தரவுகளையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா வருமான உயர்வு எளிதில கிடைக்கும். ஆனாலும் அதுல ஏதோ ஒரு நெருடல்கள் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். என்னதான் ஒரு உயர்ந்த நிலைக்கு போனாலும் அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவல் அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரவே வராது. அந்த அளவுக்கு மன உளைச்சல்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த ரிஷப ராசியில சந்திரன் உச்சம் அடைகிறதுனால இந்த ராசி என்பர்கள் பொதுவாக பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னுடைய இஷ்ட தெய்வமாக பெண் தெய்வங்களை தான் வழிபடுவாங்க. அதே மாதிரி அம்மாவினுடைய குணம் அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். ஒரு ரிஷப ராசி வீட்டுல ஒரு குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அம்மாவை மாதிரியே தான் சில விஷயங்கள் அவங்களுக்கு குணாதிசயங்கள் அதிகப்படியாக இருக்கும். அப்படியே அந்த அம்மாவை உரிச்சு வைக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பார்கள். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறாரு. நான்காம் இடத்துல கேது பகவான். கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக சில அஹ் சொத்து சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல வழக்குகள்ல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிலிருந்து நிவாரணம் அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கோ அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரமாகவும், பழைய சொத்துக்களை விற்கிறதுக்கு சில சிரமமான ஒரு விஷயமாக இருந்த இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதுல இருந்தெல்லாம் நல்ல அந்த சொத்துக்களின் மதிப்பு அதிகரிச்சு அதுல இருந்து நல்ல ஒரு விற்பனை அளவை அதிகரிக்கிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது அஹ் பழைய சொத்துக்களை விற்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் தான் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ஆஹ் ஏழாம் இடத்தை பார்வையிடுறதுனால இந்த காலகட்டம் வரன்கள் அமையறதுல இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகுது. உங்களுடைய ஏழாம் இடத்தை குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட இந்த காலகட்டம் இந்த அறுபது நாட்கள்ல நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். விவாகரத்து வழக்குகளுக்கே போனா கூட அந்த இடத்துல மனம் மாறி திரும்பவும் மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு தருணத்தை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசார சூழ்நிலை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போது. இந்த அறுபது நாட்கள்ல இந்த மாதிரியான உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய சில சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
அப்பா அப்பா அம்மாவினுடைய சொத்து உங்களுக்கு வந்து சேர்றதுக்கோ, அடுத்து பாத்தீங்கன்னா அவங்க மூலமாக சில ப்ராப்பர்ட்டிகளை வாங்குறதுக்கோ உண்டான ஒரு அமைப்பை தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள்ல கொடுக்க போகுது. அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல அங்க வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இந்த அறுபது நாட்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழில் சம்பந்தப்பட்ட மேன்மையான வளர்ச்சிகளை ரொம்ப மெதுவா சாலிடா நீங்க பெற்றுட்டே வருவீங்க. அதாவது தொழில்ல லாபம் வருதோ வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு திருப்திகரமான ஒரு லாபமாக இருக்காது. அதுதான் அந்த சனி பகவான் ரொம்ப ஸ்லோவா உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த அறுபது நாட்கள்ல அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய ராசியையும் அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட், உங்களுடைய வேலைகள்ல நல்ல வளர்ச்சிகள், உங்களுக்கு ஒரு உயர்ந்த வருமானம், ஒரு உயர்ந்த அந்தஸ்து, அந்த அலுவலகத்துல நல்ல ஒரு அங்கீகாரம், இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய தொழில், அதாவது ஆஹ் சர்வீஸ் ஓரியன்ட் தொழில் பண்றீங்க, contract, commission business, consultancy services, இந்த மாதிரியான ஒரு தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல உங்களுடைய தொழில்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு அமைப்பை பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒரு அட்வைசரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்க மூலமாக கன்சல்டேஷன் பெற்றவங்க பாத்தீங்கன்னா நல்ல டபுள் மடங்கு வளர்ச்சியை அடையும் போது அது உங்களின் வளர்ச்சியையும் சேர்த்து வளர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போது. அடுத்து மேனுஃபேக்சரிங், உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், நீங்க ஏதாவது ஒரு பொருட்களை உற்பத்தி பண்றீங்க, ஒரு டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டது இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன சின்ன ப்ராடக்ட் உற்பத்தி பண்றவங்களா இருக்கலாம், இந்த மாதிரியாக உணவு சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்களா இருக்கலாம், இந்த மாதிரியாக ஏதாவது உற்பத்தி தொழிலை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இவர்களுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபத்தை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. அந்த லாபஸ்தானத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கறதுனால குருவின் பார்வை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த மூன்று இடத்தையும் அந்த குரு பார்க்கறதுனால உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில்ல நல்ல ஒரு முதலீடோட சேர்ந்து வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழிலினுடைய விற்பனை அளவு டைரக்டா வரக்கூடிய சில ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உற்பத்தியினுடைய தொழிலாகப்பட்டது எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களுக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய உள்ளூர்லயே நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில்கள் இப்பொழுது இந்த அறுபது நாட்கள்ல நல்ல எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஒரு தகுதியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு. அடுத்து இந்த ரீட்டைல் ஷாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு, இதுல இந்த இடத்துல இந்த ரீட்டைல் ஷாப்ல உங்களுக்கு ஏமாற்றுபவர்கள் அதிகமான பேர் வாடிக்கையாளர்களா வருவாங்க. இப்ப வாங்கிட்டு உங்களுக்கு அப்புறமா நாங்க பேமெண்ட் கொடுக்குறோம், அந்த மாதிரியாக இந்த ரீட்டைல் ஷாப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கும் உங்களுடைய தொழில்.
ஆனாலும் அந்த இடத்துல நல்ல ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க சில பேரை நம்பி செயல்படும் போது, அதாவது பொறுப்பாக யாரையாவது விட்டுட்டு நீங்க வெளியூருக்கு போனீங்க அப்படின்னா அவங்க உங்களை ஏமாற்றுவதற்குண்டான ஒரு தருணம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த ரீட்டைல் பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதனால இந்த ஒரு அறுபது நாட்களுக்கு உங்களுக்கு பீக்கா இருக்கக்கூடிய ஒரு டைம். அதனால இந்த இடத்துல நீங்க உங்களுடைய கண் பார்வையில உங்களுடைய பிசினஸ பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சேஞ்சஸை இந்த ரிஷபராசி என்பர்கள் பெற முடியும். இந்த காலகட்டத்துல ப்ரொஃபஷனல் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள், அதாவது அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா காவல்துறை, இந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனல் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய மதிப்பு, அங்கீகாரம் உங்களுடைய வேலை இடத்துல அதிகரிக்கிறதுக்கும் நீங்க சொந்தமாக சில தொழில்களை அமைப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். டாக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சொந்தமா கிளினிக் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம், இல்ல உங்களுக்கு வெளிநாடுகள்ல இருந்து ஆஃபர்ஸ் வரும். இந்த மாதிரியாக நீங்க இந்த இடத்துல இருந்து ஒரு கான்ட்ராக்ட் பீரியடுக்கு ஒர்க் பண்ணணும், நல்ல ஒரு பேமெண்டோட உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு உம் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அறுபது நாட்கள் இருக்க போது. கடன் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்தும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் எளிதாக வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை இந்த அறுபது நாட்கள் எப்படி செயல்பட போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.